மாட்டு இறைச்சி கழிவு தொழிற்கூடத்தை அகற்ற வலியுறுத்தி கிராம மக்கள் சாலை மறியல். நோய் பரவும் அபாயம் உள்ளதாகவும் துர்நாற்றம் வீசுவதால் குடியிருக்க முடியவில்லை என குற்றம் சாட்டி போராட்டம். திருமங்கலம் அருகே மாட்டு இறைச்சி கழிவு தொழிற்கூடத்தால் துர்நாற்றம் வீசி வீட்டில் குடியிருக்க முடியாத நிலை உள்ளதாகவும் நோய் பரவும் அபாயம் உள்ளதாகவும், எனவே இந்த தொழிற்கூடத்தை அகற்ற வலியுறுத்தி கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. மதுரை மாவட்டம் திருமங்கலம் உசிலம்பட்டி சாலையில் உள்ள கண்டுகுளம் கிராமத்தில் பாண்டி என்பவர் மாட்டு இறைச்சி கழிவுகளான தலை, கால், எலும்பு, கொழுப்பு மற்றும் தோல் உள்ளிட்டவைகளை காய வைத்து அதை பதப்படுத்தி கேரளாவுக்கு அனுப்பி வரும் தொழில் செய்து வருகிறார். சிறிய அளவில் தொழில் செய்து வந்த நிலையில் தற்பொழுது தொழிலை விரிவாக்கம் செய்து நூற்றுக்கணக்கான மாடுகளின் இறைச்சி கழிவுகளை தினம்தோறும் கொண்டு வருவதால் அதிலிருந்து வெளிவரும் துர்நாற்றம் குடியிருப்பு பகுதிகளில் பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும், இதனால் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உடல்நலக் குறைபாடு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் குற்றம் சாட்டி மாட்டுக்கழிவு தொழிற்கூடத்தை அகற்ற வலியுறுத்தி பலமுறை அதிகாரிகளிடத்தில் தகவல் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஆத்திரமுற்ற கிராம மக்கள் சம்பந்தப்பட்ட மாட்டு இறைச்சி தொழிற்கூடத்தை அகற்ற வலியுறுத்தி இன்று திருமங்கலம் உசிலம்பட்டி சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பந்தப்பட்ட தொழிற்கூடத்தை அகற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்து கோஷங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து வந்த போலீசார் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து தங்களது போராட்டத்தை கைவிட்டனர். இந்த போராட்டத்தால் திருமங்கலம் உசிலம்பட்டி சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
புழுவா வருது, புழுவா வருது, வீடெல்லாம் ஏறுது புழுவு. என்ன எதை நீங்க வாரு? காலு வீங்கி கை வீங்கி அம்புட்டு ஆஸ்பத்திரி செலவு கவர்மெண்ட் ஒன்றும் சௌகரியம் வாங்கல. ஆறு மாசமா சௌகரியம் வாங்கல. வருஷமா நாங்க தூக்கி தூக்கி ஒண்ணா கொடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கோடா. திடீர் திடீர்னு நான் போனேன், செத்து போனேன் மையன். நாங்க ஆண்ட போய் நாங்க எப்படி போறோம்? இதெல்லாம் நீங்க கேட்டு கொடுங்க. கேட்டு கொடுங்க. வீட்டுல போனா உழுவுது. ஒரு பத்து நிமிஷம் நின்று பாருங்க, பத்து நிமிஷம் அங்கக்குள்ள வந்து நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா அது எங்களுக்கு கவர்மெண்ட் கேட்டு கொடுக்கணும். மூச்சு மூச்சு கடல் சேர்த்து வராங்க, எங்க தான் கொண்டு வராங்க? கண்ட்ரோல் தான் கண்ட்ரோல் கொண்டு வராங்க.
எலும்பு வாடிய கண்டுவளம் கொண்டு வரேன். எங்க இல்லாத எலும்பு மாடு வருது.
அதிர்ச்சியாகி பிள்ளை குட்டியெல்லாம்
பீச்சு போய் இங்கதான் வருது. ஆமா.
என்ன என்னம்மா வச்சிருக்காங்க?
இல்ல, இங்க நாங்க எங்களுக்கு இதே பொழப்பு. எப்பா எலும்பு வாடி இரு. எலும்பு வாடி வச்சிருக்காங்கப்பா. எலும்பு வாடி அது வருஷமெல்லாம் முந்தி வைப்பாங்க. வைப்பாங்கன்னா தோல் மட்டும் வரும். உப்ப இது பண்ணி அதை கொண்டு போய் வித்துருவாங்க. அதே இப்ப எலும்பு எங்கெங்க மாடு சாகுதோ அந்த எலும்பை பூரா எலும்பு வாடியா வச்சிருக்காங்க, குடோன்னு வச்சிருக்காங்க. அது இந்த ஊருக்காரன் கிடையாது, அது வெளியூருக்காரன், ஆரியப்பட்டிக்காரன் கொண்டு வந்து எலும்பு வாடிய வச்சு இங்க வந்து பூரா புழு நாய் எங்க இல்லாத நாய் பூரா இங்கதான் வருது. ஆடு உண்டியா கடிச்சு போடுது. நாங்க இந்த மாதிரி கால் கை அம்பிட்டு காத்து வந்து கால் கை வீங்கி போய் கிடக்கும் அம்பிட்டு. நாங்களும் பார்க்காத வைத்தியம் இல்ல. மூச்சு திணறல் வந்துருது பிள்ளைகளுக்கு. ஆ, நாங்க என்ன செய்யறது? எப்படி இந்த ஊர்ல நாங்க குடியிருக்கிறது? தண்ணி நல்ல தண்ணி இல்ல. அந்த எலும்பு வாடி அந்த இதை ஊத்துறதுதான் எங்களுக்கு வேணும்.
விலைக்கு வாங்கி
அதான் கேட்டு கொடுக்கணும். முதலமைச்சர் முதல் கொண்டு அவர் கேட்டு கொடுக்கணும் எங்களுக்கு. ஆமா, தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிடுறோம். முதலமைச்சர் எங்களுக்கு கேட்டு கொடுக்கணும்.
எத்தனை நாளைக்கு? ஒரு நாள் ரெண்டு நாளா வருஷம் ஃபுல்லா.
மாமா எதுக்கு அங்க வண்டியை விட்டுருக்க?
பேட்டி எடுக்கிறேன். கரைச்சிருவாங்க.
தயவு செஞ்சு முதலமைச்சரை முதல் கொண்டு நான் கேட்டுக்கிறேன். கையெடுத்து கும்பிட்டு கேக்குறோம் நாங்க. எங்களுக்கு வந்து இந்த ஊரு கண்டுகுளம், கண்டுகுளத்து கிராமத்துல என்ன குறைனா எலும்பு வாடி இருக்கு. அந்த எலும்பு வாடி வந்து நாங்க முன்னாடியெல்லாம் இப்ப ஒரு அநியாயம் அக்கிரமம் கிடையாது.
கறியை போட்டு சாப்பிடுவாங்க.
இப்ப வெளியில வெளியூருக்காரன் வந்து இங்க குடோன் வச்சுக்கிட்டு எங்க இல்லாத எலும்பெல்லாம் கொண்டு வந்து இங்கதான் குடோன் வச்சிருக்காங்க.
இப்ப குடுக்க எலும்பு வியாபாரத்துக்கு வைக்கிறாங்க.
மாட்டெலும்பு உயிரோ அந்த மாடு செத்த வீசி போன மாடை அறுத்து கொண்டு வந்து போட்டு அதை நல்லா இருந்தா குடோனுக்குள்ள போடுறாங்க, நல்லா இல்லாட்டி தூக்கி போட்டுறாங்க.
வியாபாரம்
அது நாய் நரி அம்புட்டு இழுத்து எங்களை இப்ப காலு மூச்சு திணறல், காலு கை வலி. இந்த ஒரு ஒன்றரை வருஷமா ஊருக்குள்ள எங்களுக்கு ஒன்னோட ஒண்ணு நாங்க தூக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நாங்க ஒன்னோட ஒண்ணு தூக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அள்ளி அள்ளி வாரி வலிச்சு நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உயிர் போய்கிட்டே இருக்கு. எங்களுக்கு இத கேட்டு கொடுக்கணும். இல்ல இன்னும் நாங்க போராட்டத்தை நாங்க ஈடுபடுவோம். ஏற்கனவே நாங்க சொல்லி மனுவெல்லாம் கொடுத்துருக்கோம். வச்சிருக்கேன் மனுவு, நான் பிளாக்ஸ் எடுத்து கையில வச்சிருக்கேன். நடவடிக்கை எடுத்து கொடுத்துருக்கோம். யாருமே எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கல. இத நாங்க தயவு செஞ்சு எங்களுக்கு கேட்டு கொடுக்கணும்.
இருக்காங்க. நாங்க அந்த மாடை உரிச்சு கறியை எடுத்துக்கிட்டு தொலிய வெளியில ஓட்டு, அந்த எலும்பு வெளியில ஓட்டு, எங்களால வீச்சம் தாங்க முடியல. அந்த வீட்டுக்குள்ளேயும் போடாம எங்களுக்கு அனுமதி கேட்டா உங்ககிட்ட எங்களுக்கு இதான் பொழப்பு, வேற பொழப்பு இல்ல, நாங்க எங்க ஓறது அப்படின்னு போலீஸ்காரர்கிட்ட போய் வணங்கி அவங்க இந்தாண்டு பத்தஞ்சா கொடுத்துட்டு அம்போட்டு தூக்கி விட்டுறாங்க.
ஆமா, எவனும் ஓட்ட போடக்கூடாது. நிப்பாட்டி ஏத்த மாட்டேன்றாங்க. கோயில ஒரு கால் பஸ்ல ஒரு கால் எவ்வளவு
எங்களுக்கு வருஷம் முன்னூத்தி ரெண்டு நாள் அந்த காம்பவுண்டு தவிர இடிச்சு எடுத்து போடணும். எங்களுக்கு அந்த எலும்பு அங்கே இருக்கக்கூடாது. எங்க பிள்ளை குட்டியெல்லாம் ஜிஎஸ்ல கிடக்கு. பெரிய ஆளுகளுக்கு வாரத்துக்கு ரெண்டு பேரும் மூணு பேரும் செத்து போறாங்க. எங்க கிட்ட அனுமதி கொடுங்க ஐயா. உங்ககிட்ட பாதம் தொட்டு கும்பிடுறோம்.
அழுகக்கூடாது, இதெல்லாம் பேசக்கூடாது.
பிள்ளையெல்லாம் ரொம்ப சேதமாகுது, நோய் கிடக்கு. பெரிய ஆளுகளும் சின்ன ஆளுகளும் ரொம்ப தூரத்துக்கு ஆபத்துல கிடக்கும். சுடுகாடு பாதையில நாங்க பணத்தை கூட கொண்டு போக முடியல. ரொம்ப வீச்சம் தாங்க முடியல சாமி. நீங்க தான் பாக்கணும். இந்த போன வாரம் நாலு பிள்ளையோட பிள்ளைய விட்டுட்டு இறந்து போனாப்புல, திடீர்னு திடீர்னு இறந்து போனாப்புல. நாங்க வேலைக்கு போன மனுஷன் நிம்மதியா கஞ்சியாச்சு குடிக்க முடியாம நாங்க ஓடிட்டோம். பிள்ளைகளை பாக்குறதா பிள்ளைகளை பாக்குறா ஜிஎஸ்ல எத்தனை பிள்ளைய கிடக்குன்னு நீங்களா போய் பாருங்க. உங்ககிட்ட அனுமதி கேக்குறோம்.
வந்து எங்கெங்கே உரிக்கிற மாடுகளை, கறி உரிக்கிற மாடுகளை கறியை மட்டும் எடுத்துட்டு எலும்பு பூரா வாங்கிட்டு வந்து இங்கே கொண்டாந்து போட்டு வச்சுறாங்க. அதை வெளியில் காய போடுறாங்க. காய போட்டு அதை மருந்து அதை தெளிக்கிறாங்க. அதனால வியாதி வருது, வீச்சம் வருது, சாயந்தரமாக சாப்பிட முடியல, வீட்டில் வாந்தி வருது. நான்லாம் அந்த வேலு திருமண வேலு மருத்துவமனையில் போய் மூணு நாலு நாள் பெட்டில் இருந்தேன். கால் வலிக்கு சார்னு சொல்லி இப்போ ஒரு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா செலவழித்தேன். எதனால கால் வலி வருதுன்னு டாக்டரே கண்டுபிடிக்க முடியல. எப்படிங்க உங்களுக்கு கால் வலிக்குதுன்றாங்க. சிக்கன் குனியா காய்ச்சலான அது இல்லைன்றாங்க. ரத்தத்தெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். இந்த ஊரில் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐம்பது பேருக்கு கால் வலி இருக்குது. சுகாதார சுகாதாரத்துறைக்குன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் வந்து ஊரில் வந்து மா மேடையில் வந்து மாத்திரையெல்லாம் கொடுத்தாங்க. இந்த எலும்புனால தான் எங்களுக்கு தண்ணி குடிக்க முடியல, வீட்டில் பச்சை தண்ணி குடிக்க முடியல, சாப்பிட வாந்தி வந்துடுது. இந்த எலும்பு போடுறது தான் சார் காரணம். இதெல்லாம் அப்புறப்படுத்தி கொடுங்க, நான் உங்களுக்கு கையெடுத்து கும்பிட்றேன். இவங்க வந்து நாங்கள் வந்து பிறந்திருந்து பூர்வீகத்தூர் எங்களுக்கு தான்.
எலும்பு வந்து இப்போ ஒரு அஞ்சு வருஷமா தான் அந்த எலும்பு போடுறாங்க. அதுக்கு முன்னாடி தோல் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த தோல் வியாபாரம் டவுன் ஆன உடனே அந்த எலும்பு எங்கெங்கே உரிக்கிற மாடுகளை பூரா, செத்த மாடு உரிக்கிற மாடு எல்லாத்தையும் எலும்பை கொண்டாந்து காய போட்டு டன்னு கணக்கில் லாரியில் ஏற்றுறாங்க. டன்னு கணக்கில் ஏற்றுறாங்க லாரியில். ரெண்டு மூணு வியாபாரி, விருதுநகர் விருதுநகர் வியாபாரி, திருமங்கலம் வியாபாரி, ஆரியப்பட்டி வியாபாரி, இன்னும் இங்கே இங்கே குடியிருக்க ஆள் கிடையாது.
யாருமே இந்த குடி
இங்கனக்குள்ள ஊரில் போட்டு பூரா ரொம்ப எங்களை ரொம்ப வியாதிக்குள்ளாக சாயந்தரம் அந்த காத்தடிச்சோடனே வீசுகிற ஊருக்குள்ளே பயங்கரமாக வீசுகிறோம். ஊருக்குள்ளே வாடை வீசுனாவே குடியே நாங்கள் இருக்க முடியாது. மூக்கை பொத்திக்கிட்டு தான் இருக்கணும், வாயை பொத்திக்கிட்டு தான் இருக்கணும்.
நிம்மதியா சாப்பிட முடியாது சார்.
நிம்மதியாக சாப்பிட முடியாது. நாங்கள் பிள்ளைகள்லாம் வீட்டில் வயிறாங்க, என்னங்க நீங்கள் பெரிய ஆளாக்குறீங்க, இதை சொல்ல மாட்டீங்களான்னு. நாங்களும் போய் பல முறை சொல்லியிருக்கோம். ஸ்டேஷனில் எல்லாம் வந்து வீடியோலாம் எடுத்து அனுப்பியிருக்கோம். அவங்க வராங்க, பார்க்குறாங்க, இனிமேல் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. அப்படியே போயிடுறாங்க.
ரெண்டாயிரம் மூணாயிரம் ஃபைன் கட்டிட்டு திரும்பிடுறாங்க.
பயன் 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 கட்டிட்டு போயிடுறாங்க.